வழுவூர் ராமையா பிள்ளை. இது பகுதி ஒன்று. வழுவூர் என சிறப்புடன் அழைக்கப்பட்ட வழுவூர் பி. ராமையா பிள்ளை புகழ்பெற்ற பரதநாட்டிய ஆசிரியராக விளங்கியவர். இவரின் தந்தையார் பெயர் பார்த்திபன் என்பதாகும். இவரது தாயார் பெயர் பாக்கியத்தம்மாள். பரதநாட்டிய கலைகளை தனது தாய்மாமன் மாணிக்க நட்டுவாங்கனாரிடம் ராமையா பிள்ளை கற்றார். பரதநாட்டியத்தில் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு அதில் மிகப்பெரிய வெற்றியும் பெற்றவர். இவர் ராம நாடக கிருதிகள், தியாகராஜ சுவாமிகளின் கிருதிகள், பாரதியார் பாடல்கள், குற்றால குறவஞ்சி, அருணாசல கவிராயர் பாடல்கள், ஊத்துக்காடு வெங்கட சுப்பரையரின் பாடல்கள் என்பனவற்றை பரதநாட்டியத்தில் இடம்பெறச் செய்தார். ஆங்கிலேய அரசாங்கம் பாரதியாரின் பாடல்களை தடை செய்திருந்த காலத்தில் தனது மாணாக்கர்களை கொண்டு அப்பாடல்களுக்கான நாட்டியத்தை மேடைகளில் நடத்தி காட்டியவர். இவரின் மூத்த மகன் சாம்ராஜ் ஆவார். இவரது இளைய மகன் மாணிக்க விநாயகம். இவர் நடிகர், பாடகராக புகழ்பெற்று விளங்கியவர். இவரது நடன அமைப்புகள் வழுவூர் பாணி என்று அழைக்கப்பட்டது. ருக்மணி அருந்தேல் ருக்மணி தேவி அருண்டேல் சதுர் நாட்டியத்தினை கோவில்களுக்குள் இருந்து பொதுமக்களிடம் பிரம பிரபலப்படுத்தினார். ஆனால் ராமையா பிள்ளை அதை எல்லா மக்களிடம் கொண்டு சேர்த்தார். அவரது நடன தயாரிப்புகள் மிகவும் பிரபலமாக இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் பல நடன குழுக்களையும் நடன கலைஞர்களையும் உருவாக்கியுள்ளார். இவரது மாணவர்கள் மிகவும் பிரபலமானவர்கள். அவர்களில் சிலர் நடிகை குமாரி கமலா, பரதநாட்டியத்தில் டாக்டர் பட்டம் பெற்ற பத்மா சுப்பிரமணியம், நடிகைகள் திருவிதாங்கூர் சகோதரிகள் Lalitha, Padmini, Ragini, E V Saroja, Vyjayanthimala, Chitra Visweswaran, K J Sarala என ஏராளமானோர் ஆவார்கள். இந்த வழுவூர் பாணியின் முக்கிய அம்சங்கள் ஆழமான உணர்ச்சிபூர்வமான தன்னிச்சையான அபிநயம், முகபாவம் முதலிய வகைகள் மூலம் உணர்ச்சிகளின் வெளிப்பாடுகளில் அதிகம் கவனம் செலுத்துவது. இங்கு நிறைய அசைவுகள் தத்ரூபமாகவும் வசீகரமாக இருக்கும். இவரின் நடனத்தின் செயல்பாடு வேகமும் உட்காரும் தோரணைகளும் பல வீச்சுக்களில் உள்ளன. அதன் மற்றொரு முக்கிய அம்சம் நடனக்காரர்களின் தலை நீங்கிய உடல் பகுதி, இடுப்பின் மேல் பகுதி லேசாக முன்னோக்கி சாய்ந்திருக்கும். இதில் ஒரு அடவிலிருந்து அடுத்த அடவிற்கு மாறும் பொழுது திடீர் மாற்றங்கள் ஏதும் இல்லாமல் ஒரு மென்மையான ஓட்டம் மட்டும் இருக்கும். இந்த வழுவூர் பாணியில் லட்சிய கூறுகளை விட தாண்டவம் அதிகமாக இருக்கும். முக்கியமாக அந்த நடனக் கலைஞர் தொடையமங்கலம் என்னும் பாராயண மனப்பாடத்துடன் தொடங்குவார்கள். இது வழுவூரின் ஞான சபேசரின் புகழ்பாடும் பாரம்பரியம். நேர்த்தியான குதித்தல் மற்றும் பின்பாத தாவல்கள் போன்றவை இந்த வகை ஜதிகளின் தனித்துவமான தன்மை பண்புகள் பார்ப்பதற்கு அருமையாக இருக்கும். நடிகர் பத்மஸ்ரீ கமலஹாசன் கூட இந்த பாணியின் ரசிகராவார். இந்த பாணி பந்தநல்லூர் பாணிக்கு பிறகு வந்தது. ஆனாலும் இது நாட்டிய சாஸ்திரத்திற்கும் அதன் கொள்கைகளுக்கும் மிகவும் பொருத்தமானது ஆகும். இவர் சிலம்பு செல்வர் ம பொ சி ஆசிரியராக இருந்த தமிழன் குரல் என்னும் பத்திரிகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தாம் வருடம் ஐயா வழுவூர் ராமையா பிள்ளை அவர்கள் எழுதியுள்ள கட்டுரையை பற்றி பின்வரும் அடுத்த பதிவில் பார்ப்போம். இப்படிக்கு உங்கள் நண்பன் ஜெயபாலன் ராமையா, ஸ்ரீவில்லிபுத்தூர் இசைவேளாளர் நல சங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.